எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணத்துக்கேற்ற வாழ்க்கை, என்ன வித்தியாசம்? எண்ணம் போல் வாழ்க்கை என்பது நல்லதை மட்டும் நினைப்பது, நல்லதை செய்வது, அவனுக்கு என்ன வருமானம் இருக்குதோ அதற்கு மட்டும் ஆசைப்படுவது, தேவையில்லாத சலுகைகள், தேவையில்லாத விஷயத்தை எதையும் எதிர்பார்க்காதவன் தான் எண்ணம் போல் வாழ்பவன். அவனுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செய்வான். வேறங்களுக்கு எண்ணம் தோணுறதை செய்ய மாட்டான், வேறங்க ஐடியா கேட்க மாட்டான். கேட்பான் எப்படின்னா, இப்போ எண்ணம் போல் வாழ்க்கைன்னா அதுக்கு பல அர்த்தம்னா, நம்ம என்ன மனசில் எண்ணம், நல்ல எண்ணம் வந்தால் நல்லது நடக்கும். அது ஒன்று தான். ஒன்று பார்த்தீங்கன்னா எண்ணம், நல்ல எண்ணம், ஓரளவு நல்ல எண்ணம், கேடு கெட்ட எண்ணம், கெடுதல் எண்ணம் நல்லா இருக்குது. இந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா எண்ணம் போல் வாழ்க்கையை விடுங்க. நல்ல எண்ணம் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து அவன் பாடு அவன் வேலைக்கு போகிறான், அதை மட்டும் பண்ணிவிட்டு அவனுக்கு உண்டான விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு போவான். ஓரளவுக்கு நல்ல எண்ணம்னா இங்கே அங்கே வந்து ஒரு யாராச்சும் கொடுப்பாங்களா, யாராச்சும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா, யாராச்சும் அப்படின்னு முழிச்சிட்டு பார்த்துட்டு இருக்கிறது. சரிங்களா? கேடு கெட்ட எண்ணம்னா மற்றவங்களோட விஷயத்துக்கு எல்லாத்தையுமே மூக்க நுழைச்சி அவனோட வாழ்க்கையை போட்டு புரட்டி எடுத்து அவனை கெடுக்கிறது. கெடுதலை புத்தினா எவனுமே அவனை தவிர்த்து நல்லா இருக்கக்கூடாது, எவனுமே அவனை தவிர்த்து நல்லா இருக்கக்கூடாது, எல்லாரும் வீணாக போகணும், முடிஞ்சு போகணும், நம்ம தான் ஜெயிக்கணுங்கிற எண்ணம் கெடுதலை. அதாவது வந்து மனசில் ஒரு துளியும் கூட ஈரம் இருக்காது, மனசில் ஒரு துளியும் கூட எண்ணம் நல்ல எண்ணம் இருக்காது. அவங்க கெடுதலை புத்தி எதுக்குமே வரக்கூட மாட்டாங்க. எல்லாத்துக்கிட்ட ஊர் ஃபுல்லாக அதே மாதிரி சொல்லிடுறது, உலகம் ஃபுல்லாக அதே மாதிரி சொல்லிடுறது. எங்கே வேலைக்கு போனாலும் அங்கே போய் நமக்கு அதுக்கு முன்னாடியே சரியில்லைன்னு சொல்லிடுறது. ஒரு புதுசாக ஒரு பக்கம் வேலைக்கு போகிறோம், நம்மளை பற்றி ஓனருக்கு தெரியாது. ஏன்னா ஏதோ வந்து அவன் வந்து உள்ளே வந்துட்டு யாராச்சும் மூலியமாக வந்துட்டு இதை வேறு அவங்க தெரிஞ்சு இவங்க தெரிஞ்சு வந்து உள்ளே வந்து அதே மாதிரி சொல்லிட்டு போயிடுறது. நம்மளை கெடுக்கிற கூடிய எண்ணம் என்ன ஏகப்பட்ட கெடுதலை எண்ணம் இருக்குது. எந்த வழியிலையும் நம்ம வாரக்கூடாமல் துரத்தி பிடிச்சிட்டே இருப்பா. இப்போ வளாதுக்கெல்லாம் சட்டம் ரீதி எல்லாமே தெரிஞ்சுங்க அப்படிங்க இவங்க சொல்லி மிரட்டி தட்டிடுறாங்க. இன்னும் கேடு கெட்ட எண்ணமெல்லாம் இருக்குது. சரிங்களா? கேடு கெட்ட எண்ணம், கெடுதலே வந்து ரொம்ப மோசம். கேடு கெட்ட எண்ணங்கிறது வந்து அவனும் அப்படித்தே ஏதோ ஒன்று கிடைக்குமா, அவன் நல்லா சம்பாதிப்பான், அவன் நல்லா சம்பாதிப்பான், ஏன்னா ஏதோ ஒன்று மற்றவங்களுக்கிட்ட கிடைக்குமான்னு எதிர்பார்ப்பான். நல்ல எண்ணம் இருக்கிறவங்க 500 500 இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம், 1000 இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம். நம்மளுக்கு இன்னைக்கு இதான் வருமானம், இதை வச்சு உருட்டிக்கலாம். அவங்க ஏதோ ஒரு வேலையில் இருக்கலாம், ஒன்றா கூலி வேலையில் இருக்கலாம், இல்லைன்னா ஏதோ ஒரு ஆஃபீஸ் வேலையில் இருக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணலாம். ஏதோ பார்ட் டைம் இது வேலைக்கு போய் நம்ம பார்த்துக்கலாம், நம்மளோட பொழப்ப நம்ம பார்த்துக்கலாம், நம்மளோட வழி நாம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய எண்ணங்க நல்ல எண்ணம். ஓரளவு நல்ல எண்ணம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குதே, அவனை கஷ்டப்படுத்தலாமா வேண்டாமா, இது கஷ்டமாக இருக்குமா அவனுக்கு அப்படின்னு ஓரளவுக்கு நல்ல எண்ணம். அதாவது வந்து ரொம்பவுமே கெடக்கூடிய எண்ணம் இல்லை, ரொம்ப கெட்ட எண்ணம் இல்லை, ஓரளவுக்கு நல்ல எண்ணம். சரிங்களா? அப்பப்போ யாராச்சும் மாட்டி விட்டுருவாங்க. கேடு கெட்ட எண்ணம்னா மற்றவங்களோட எல்லா விஷயத்துக்கும் ஆசைப்படுறது. கெடுதல் எண்ணம்னா அது சுத்த வேஸ்ட்டு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களோட பார்த்து நடந்துக்குங்க. நல்ல எண்ணம் நல்ல எண்ணமாக தான் இருக்குது. நம்ம என்ன நினைக்குமோ அதுதான் நடக்கும். 1000 குறை சொல்லுவாங்க, 1000 விஷயம் பண்ணுவாங்க, எதுவும் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியாததான் போகும். இருந்தாலும் அவனோட வாழ்க்கையில் அவங்க பார்க்குறவங்க நல்ல பையன்னு சொல்லுவாங்க. ஓரளவு எண்ணம்ங்கிறவன் வந்துட்டு கொஞ்சம் நேக்கு போக்காக போய் வந்து போயிட்டு அவனோட வாழ்க்கையை அசால்ட்டு ஓட்டிக்குவான். நல்லா எண்ணம் படித்தவன் வாழ்க்கை ஓட்ட முடியாது, இருக்கிறத வச்சு வாடுறதெல்லாம் கஷ்டம் இப்போ இருக்கிற நிலையில். இருந்தாலும் பார்ட் டைமாக வேலை செஞ்சு உங்களோட பொழப்புகளை பார்த்துக்குங்க. அவன் ரொம்ப மோசமாக இருக்கிறானுங்க, பார்க்குறக்கு தான் நல்ல பையனாக இருக்கிறான், வெளியே தான் நல்ல பையனாக உள்ள பழு வேலையும்பாங்க. அவன் தான் ஓரளவுக்கு நல்லெண்ணம். அவன் நல்லா வாழ்ந்துட்டு போயிடுவான். அவன் ஏதோ ஒன்று பொய் புழுகிட்டு போயிடுவான். எனக்கு நல்லா அமையல, அவனை மாதிரியே இருந்திருக்கலாமோ, அவனாட்ட பொய் சொல்லிட்டு ஏதோ ஏமாற்றிக்கிட்டு நம்ம வாங்கிக்கலாமேன்ட்டு நல்லெண்ணம் பிடிச்சவங்களுக்கு நல்லெண்ணம் இருக்கிறவங்களுக்கு தோணும். ஒரு சிலருக்கு 100ல் 30% தோணும். அவன் கேடு கெட்டவன், அவனுக்கு பேர் இருக்குது, உலகம் ஃபுல்லாக பேர் இருக்குது, உலகம் ஃபுல்லாக வாழ்க்கை இருக்குது, உலகம் ஃபுல்லாக பாராட்டுறாங்க. நான் எந்த பழக்கமும் இல்லை, எல்லாத்துக்கும் நல்லா செய்கிறோம். ஆனால் நம்ம கிட்ட கெட்ட பேர் வருது. அவனு மாதிரியே இருந்திருக்கலாமான்னு எண்ணம் வரும். அந்த மாதிரியெல்லாம் எண்ணமெல்லாம் ஆகாதுங்க. 30%க்கு இருக்குது. நம்ம இப்படி வாழ்றதுக்கு அவனாட்ட வாழ்ந்துடலாமே அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. கரெக்டு தானுங்க? அப்படிலாம் ஆகாது. உங்களுக்கு ஒன்றா வருமானம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த வருமானம் ஏற்படுத்திக்கிங்க. ஒன்றா பார்ட் டைம் போங்க, இல்லைன்னா சொந்த தொழில் ஏதோ ஒன்று பண்ணுங்கள், வேலை போகும். நல்லா எண்ணம் இருக்கிறவங்க நல்லா தாங்க நடக்குது. ஏதோ ஒரு வழியில் நடக்குது. ஒரு நல்ல வேலை கிடைக்கலாம், இல்லை ஒரு எக்ஸ்ட்ரா டேலண்ட் ஏதோ ஒன்று வெளிப்படுத்துங்க, அதன் மூலிமா ஒரு வாய்ப்பு அது ஒரு வந்து அமையும். எக்ஸ்ட்ரா டேலண்ட்டை ஒரு பாட்டோ ஏதோ ஒன்று நடிப்பு ரீதியாக நீங்கள் வெளிப்படுத்தினா யாராச்சும் உங்களுக்குள்ளே வந்துட்டு அந்த காசையும் பிடுங்குறதுக்கு ஒருத்தன் வருவான். அதை பார்த்துக்குங்க. வாய்ப்பு என்பது நம்மளோட தலையை வந்து மொய்க்கணும், அதான் வாய்ப்பு. சரிங்களா? வாய்ப்பு என்பது தலை மொய்க்கணும். அவங்க சொல்கிறாங்க, அந்த ஸ்டுடியோவில் சொல்கிறாங்க, அங்கே சென்னையில் கூப்பிட்றாங்க, கோயம்புத்தூர் ஸ்டுடியோவில் கூப்பிட்றாங்க, ஷார்ட் ஃபிலிமுக்கு அவன் கூப்பிட்றான், இவங்க அதுக்கெல்லாம் போகாதீங்க. ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதா வேலை. அவனுக்கு டைம் கண்டன்ட்டு. அவனை ஒரு வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போவேன். அந்த ஷார்ட் எடுக்கிறதுக்கு, ஷூட் எடுக்கிறதுக்கு, உங்களோட வாய்ஸு, உங்களோட இன்டென்ட்டை நீங்கள் ஒரு ஃபேமஸ் ஆகிருக்கலாம், ஒரு ட்ரெண்ட் ஆகிருக்கலாம். உங்களை வச்சு ஒரு வீடியோ பண்ணும்போது அவனும் ஃபேமஸ் ஆகலான்னு பிளான் பண்ணியிருப்பான். அதெல்லாம் தெரியாது உங்களுக்கு. உங்களை கூப்பிட்டு என்ன ஷார்ட் ஃபிலிம்னாவே வாய் திறந்துட்டு போயிடுவாங்களாம். ஓரளவுக்கு எண்ணம்ங்கிறவன் வாய் திறந்துட்டு போவேன். கெட்டெண்ணம் இருக்கிறவனுக்கு ரொம்ப ஆசை, அவன் போட்டால் போய் பிடுங்கிடலான்ட்டு. ஒன்றத்தை வந்து எங்கே போனாலும் விட மாட்டான். கெடுதலை புத்திக்கார அங்கே போனாலும் ஒரு ஆப்பு வைப்பேன். ஓரளவுக்கு என்ன உங்களுக்கு இருக்கிறவன் இருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நல்ல எண்ணம் இருக்கிறீங்க, நல்லா யோசிங்க.
எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் ஓரளவுக்கு ஃபேமஸாக இருப்பீங்க, அந்த ஃபேமஸை அவன் அவனுக்குரியதாக்கிடுவான். யாரும் ரீல்ஸ் போட சொன்னால் ரீல்ஸ் போடாதீங்க, தேவையில்லை. ஒரு கண்டென்ட் வரணும், ஒரு சென்டென்ஸ் வரணும், ஒரு அனுபவம் வரணும், ஒரு திறமை வரணும். ஒருத்தங்க எல்லோரும் நம்மளை பார்க்கணும். ஒரு பெரியவங்க சின்னவங்களெல்லாம் நம்மளை பார்க்கணும். சென்ட்ரலில் வயசுக்கிறவங்க விட்டுருங்க, ஏன்னா அவங்க நம்மளை அமுக்கி ஏற்றுவாங்க, அமுக்கி ஏற்றுவாங்க. ஒன்று ஓரளவுக்கு நல்லா ஃபேமஸ் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் கையடக்கம், காலடக்கம், வாயடக்கமாக இருங்க. நல்லா நம்ம இருக்கிறவங்க திறமை காட்டுறேன்னு சொல்லிட்டு பார்த்த பக்கமெல்லாம் தனியாக நீ இண்டிவிஜுவலாக நின்று ஒரு மரத்துக்கடியோ ஒரு கட்டடத்துக்கடியோ இல்லைன்னா ஒரு எங்கேயோ சென்ட்ரல் நின்று கூட வீடியோ போடுங்க, தனியாக போடுங்க, எவனையும் சேர்த்து போடாதீங்க. ரீல்ஸ் போடுறேன்னு சொல்லிட்டு அவன் ஃபேமஸ் ஆகிறதுக்கு பார்ப்பான், உங்களை பார்க்காம விட்டு வேற எங்கே பார்த்தாலும் பார்ப்பாங்க. அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு இருக்குது. உங்கள் மூலியமாக அவன் ஃபேமஸ் ஆயிடுவாங்கிற எண்ணம் இருக்குது. அந்த இன்டென்ட்டை ஒருபோதும் கொடுக்காதீங்க. நீங்கள் பட்ட கஷ்டம் அவனும் படுட்டு, நீங்கள் ஏதோ ஒரு கஷ்ட அடித்தட்டுலேருந்து எப்படி கஷ்டப்பட்டு வரீங்க அதே மாதிரி அவனும் பட்டு. உங்களோட ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, உங்கள் சொந்தக்காரனாக இருந்தாலும், எவனாக இருந்தாலும் சரி, யாருக்கும் எடுத்தோன்னே வாய்ப்பெல்லாம் கொடுக்காதீங்க. ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, ஒரு புதுசாக ஏதோ ஒன்று பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, யாருக்கு சின்ன ரேஸில் வாய்ப்பு கொடுக்காதீங்க. இங்கே எவ்வளோ பட்டிருப்பீங்க, எவ்வளோ அவமானப்பட்டிருப்பீங்க, எவ்வளோ விஷயம் பார்த்துருப்பீங்க, என்னென்ன கஷ்டப்பட்டிருப்பீங்க, எல்லாமே அவனை ஒரு வாழ்க்கையில் அவன் கஷ்டப்படணும். அவன் கஷ்டப்பட்டா தான் அவனுக்கு அந்த அருந்தடி. உடனே சேர்த்துட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் நடிக்க வைக்கிற, ஒரு வீடியோ போடுற, ஒரு கண்டென்ட் போடுற, ஒரு சென்டென்ஸ் போடுற, அந்த சென்டென்ஸை, அந்த கண்டென்ட்டை, அந்த இன்டென்ட்டை, அந்த வீடியோவை உருவாக்குறதுக்கு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். சும்மாவா நம்மளை மக்கள் பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க. அதுக்குள்ளே எவ்வளவு நம்ம உள்ளீடு செய்யணும், எவ்வளோ கஷ்டப்படணும், எவ்வளோ வேதனைப்படணும், எவ்வளோ துன்பப்படணும். டெய்லி வாய் வலிக்க பேசியிருப்போம், வாய் வலிக்க கத்திருப்போம், வாய் வலிப்போ பேசியிருப்போம். அதெல்லாம் வலிக்கு, தொண்டையெல்லாம் வலிக்கு, ஒரு மிமிக்ரி ஆகட்டும், ஒரு வாய்ஸ் ஆகட்டும், ஒரு பேஸ் வாய்ஸ் ஆகட்டும், பேசி பேசி கஷ்டப்பட்டிருப்போம். அதில் மூலிமா அவங்க நம்மளை பார்த்து நம்மளை பிடிச்சி அவங்க உள்ளே என்ட்ரு ஆகக்கூடிய ஒவ்வொருத்தங்களுமே வாய்ப்பு கொடுக்குறதுக்கு வந்தாங்கன்னா உடனே நம்ம டப்புன்னு வேற எங்கேயும் சேர்த்திடுறோம். அது தப்பு. நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம், அவனும் கஷ்டப்படுறான், அவனும் குடும்பத்தில் கஷ்டப்படுறான். அவன் என்ன வட்டான் அடிபடல, உனக்கு அடிபட்டு வந்திருக்கிற, உனக்கு அந்த அருமை தெரியும், பெருமை தெரியும். ஒரு டைரக்டரோ ஒரு விஷயங்கள் சொன்னால் அதை நீ கேட்டுக்குவ, இவன் நல்லா கேட்டுக்குவானா? உன்னை தூக்கி சேர்த்து விட்டேன்னா நீ அடித்தட்டுலேருந்து வந்ததுனால கஷ்ட நஷ்டத்தை அப்படியே புரிஞ்சு அவங்க என்ன சொன்னாலும் வாய்ப்புக்கு வேண்டி பொறுமையாக காத்து 3 வருஷமாக 2 வருஷமாக காத்துட்ருப்பேன். அவன் வருவேன், வந்து ப்ரொடியூசர் போடுறதோ இயக்குனர் போடுற சாப்பாட்டை சாப்பிட்டு சாப்பிட்டு ஓடிடுவேன், இல்லாத பொல்லாததும் பண்ணிடுவேன், கொடுக்குற காசு வாங்கிட்டு ஓடிடுவேன். பார்த்து நிதானம் முக்கியம். ஒவ்வொருங்களுக்கும் நல்ல எண்ணமே ஒரு சில டைமில் நல்லெண்ணக்காரருக்கவே வெறுக்கிற அளவுக்கு நம்மளே காரணமாயிரும். ஏன்னா நல்லெண்ணம் அவனுக்கு நல்ல எண்ணம்னு சொல்லிட்டு நாம் அவனை செய்கிறோம், அவன் நம்மளை கோத்து விட்டு போயிடுறான். அவன் அந்த ஓரளவு எண்ணம் எப்போ இருந்தாலும் கோத்து விட்றதுக்கு தான் பார்ப்பான். சார் அவன் தாங்க சார் காரணம், இவனும் டைரக்டர் ஆகிறான்னு பிளான் உள்ள வராரு, அப்படியே வெளியே போயிடுவார். பார்த்துருந்துக்குங்க. எதுக்குமே நல்லெண்ணம் படைச்சவங்கள கொஞ்சம் பார்த்துருங்க, நிதானமாக இருங்க. இப்போ இருக்கிற காலகட்டம் நிதானம் இல்லாத காலகட்டம், தூக்கி அடிக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் மனசு தயவு செய்து இலங்காதீங்க, இலக தேவையில்லை. இலகுனா நம்மளுக்கு பிரச்சனை, உங்களுக்கு பிரச்சனை, எல்லாத்துக்கும் பிரச்சனை. ஒவ்வொருத்தங்க நல்ல எண்ணம் நினைக்கிறீங்க, அத்தனை பேத்துக்கும் பிரச்சனை. சரிங்களா? உங்களோட கண்டென்ட்டை உங்களை வந்து வாயிலே எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தீங்களோ அதே கஷ்டப்பட்டு அவன் வரட்டு, அவனை அனுபவப்பட சொல்லுங்கள், விட்டுருங்க. நான் நல்லா வர முடியாது அசோசியேஷனில் பேசுகிறாங்க.
எங்கள் இதில் அப்படின்னு சொல்லிடுங்க. ஏன்னா உண்மைதான், அசோசியேஷனில் பேசுவாங்க, சும்மா தேவையில்லாமல் யாரையும் நடிக்க வைக்கக்கூடாது. யூனியன்லேயே பார்த்தீங்கன்னா கார்டு எடுக்கணும். சினிமா யூனியனில் இது நிறைய பேருக்கு தெரியாது. சும்மா வந்து படமெல்லாம் நடிக்க முடியாது. சென்னை போயிட்டோம்னா ஒரு படம் எடுக்கிறதுக்கு எல்லா சினிமா துறையில் எந்த துறையில் வேலை செஞ்சாலும் கார்டு எடுக்கணும், உறுப்பினர் கார்டு, அதுக்கு அமௌண்ட் கட்டணும், அதெல்லாம் இருக்குது. இது ஷார்ட் ஃபிலிம்லேயும் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா சீரியல்லையும் இருக்குது. சரிங்களா? சும்மாவெல்லாம் யாரையுமே உடனே சேர்த்திட்டாதீங்க. உங்களோட கஷ்டம் உங்களுக்கு வெற்றி பெற அதிகமான வாய்ப்பு இருக்குது. யாரையும் எவனையும் தேவையில்லாமல் சேர்த்தாதீங்க. பிடிச்சா.